வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், குருவாழ்க குருவே துணை. தமிழ் ஆத்ம நெஞ்சங்களுக்கு ஜவ்வாது மலை சேரனின் அன்பான வணக்கம். இன்றைக்கி ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பீமன் ஃபால்ஸ் தான். போன வாரம் வந்து நண்பர்கள்லாம் கேட்டிருந்தாங்க, நண்பா ஃபால்ஸில் தண்ணி வருதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நான் வந்து அவர்களுக்காக என்ன பண்ணேன், தண்ணி இல்லாமல் ஜவ்வாது மலையில் இருக்கின்ற பீமன் நீர்வீழ்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான வீடியோ போட்டிருந்தேன். அதை விட வந்து எல்லாரும் ரசித்து வரவேற்றாங்க. தண்ணி இருந்தாலும் பீமன் ஃபால்ஸ் குதூகுலம் தான், இல்லைனாலும் குதூகுலம் தான். அப்படி ஒரு அருமையான ஒரு நீர்வீழ்ச்சி தான் இந்த பீமன் நீர்வீழ்ச்சி. ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கக்கூடிய ஜவ்வாது மலையில் இந்த அற்புதமான நீர்வீழ்ச்சி இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா செம தண்ணிங்க. அந்த தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான வீடியோ எடுத்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்கள்லாம் கேட்டுகிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாரும் இந்த வாரம் நீங்கள் குளிக்க வரலாம், அருமையான தண்ணி வருது. வாங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வனத்துறை பார்த்திங்கன்னா இப்போ நல்லா அருமையாக மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க இந்த ஃபால்ஸ்லாம். இப்போ இந்த மேம்பாலம்லாம் கட்டிட்டாங்க. மக்கள்லாம் இங்கே போகிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ எல்லாமே அருமையான ஒரு பாலம்லாம் கட்டிட்டு மக்களுக்கெல்லாம் எதுவும் பாதிப்படையாமல் இருக்கிறதுக்காக இந்த கம்பிலாம் போட்டு நல்லா கட்டியிருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. பைப்லாம் போட்டு நல்லா அருமையாக பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அழகு தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது சின்ன நீர்வீழ்ச்சி.
போன வாரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை அதிகமாக பெஞ்சு தண்ணி அதிகமாக வந்ததுங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி குறைஞ்சிருக்கு. இப்போ தான் கொஞ்சம் வனத்துறை வந்து அனுமதிருக்காங்க அனுமதிக்கிறாங்க எல்லாரையும். போன வாரம்லாம் அனுமதிக்கவே இல்லை. கொஞ்சம் பேர்லாம் வந்து பாவம் திரும்பி போயிட்டாங்க. ஸோ இப்போ வந்து எல்லாரையும் அலோவ் பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் அவசியம் வரலாம். இந்த சனி ஞாயிறு வந்து என்ஜாய் பண்ணலாம். ஒம்பது மணிக்கு மேலே திறந்து விட்டுறாங்க, வாங்க. இதான் வந்து மெயின் ஃபால்ஸ் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது அடி உயரத்துலேருந்து தண்ணி வந்து விழுந்துட்டுருக்கு. இந்த அற்புத காட்சி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இதாங்க கீழே டெப்த்து. இந்த இடத்துல தான் குளிக்க இடம் அது நின்று. ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக அலோவ் பண்ணுறதில்ல. அந்த நீர் சுழற்சியெல்லாம் இருக்குது, நிறைய ப்ராப்ளம் வருதுன்றதுக்காக இங்கே குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணுறதில்ல. இந்த சிறிய நீர்வீழ்ச்சியில் மட்டும் குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. கீழே குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணால் நல்லாயிருக்கும். அதுக்கான ஏற்பாடுகள் வந்து வனத்துறை செஞ்சால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறார்கள் மக்கள். இதாங்க அந்த படிக்கட்டு ஸ்டெப்ஸ். இது இந்த படிக்கட்டு மேலே ஏறி போய் குளிக்கிற இடம். இது வந்து கீழே வந்து ஸ்விம்மிங் பூல் மாதிரி ஒரு நல்ல அருமையான ஒரு இடம். முன்னெல்லாம் குளிச்சுட்டு இருந்தாங்க இந்த இடத்துல. இங்கே கொஞ்சம் சூழல்லாம் ப்ராப்ளம்லாம் இருக்கிறதுனால இங்கே குளிக்க விடுறதில்லை இப்போ. இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன நீர்வீழ்ச்சி. இதெல்லாம் இந்த கம்பிலாம் நல்லா உயரமாக கட்டியிருந்தாங்க. வந்த வேகம் ஃபோர்ஸ் அதிகமான மழை அதிகமான தண்ணி போனதுனால இந்த கம்பிலாம் அப்படியே சாஞ்சு போச்சுங்க. கீழே சாஞ்சு போன மாதிரி ஆயிடுச்சு. இதாங்க நீங்கள் ஃபுல் வியூ மேலேருந்து பார்க்குற அந்த வியூ. அழகுனா ஒரு தனி அருவினாவே ஒரு தனி அழகு தான் இல்லையா?
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் யாராவது வந்து இந்த வாரம் வரணும், சனி ஞாயிறு வரணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அவசியம் ஃபால்ஸ் வரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா, பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு மனமார்ந்த நன்றிகள். உங்கள் ஃப்ரெண்டுங்க யாராவது பீமன் ஃபால்ஸில் தண்ணி வருதா போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா தாராளமாக வாங்க. இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் இந்த ஒட்டுமொத்த ஜவ்வாது மலையினுடைய அழகை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த ஜவ்வாது மலை தொடர் எப்படி இருக்குது, எவ்வளோ பசுமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மழையில் வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வாது மலையே ரொம்ப பசுமையாயிடுச்சு. பப்பாளி பூவெல்லாம் பூக்க ஆரம்பிச்சிச்சு. ரொம்ப அற்புதமாக இருக்கின்றது. நீங்கள் வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இன்னும் வந்து அநேகமாக கோடை விழா ஜூன் ஜூலையில் ஆரம்பிச்சிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அது ஒரு அற்புதமான ஒரு வீடியோ உங்களுக்காக போடுறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், குருவாழ்க குருவே துணை. சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.